உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய ஒரு 9 மாதங்களுக்கு என்ன மாதிரியான வருட கிரகங்களாகப்பட்ட குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரகங்களின் கோச்சார அமைப்புகள் என்னென்ன மாற்றத்தை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ராகு கேது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2026 டிசம்பர் மாசம் தான் பயிற்சி ஆகுறாங்க. சனி பகவான் 2027 தான் பயிற்சி ஆகுறாரு. இப்போதைக்கு அடுத்த வருடத்துல அந்த குரு பகவான் 6வது மாதம், அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். அதனால அது வரைக்கும் நம்ம இருக்கக்கூடிய இந்த வருட கிரகங்களின் தன்மைகளை நம்ம கோச்சார கிரகப்படி நம்ம பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலவரப்படி பாத்தீங்கன்னா, இப்போ இந்த குரு பகவான் 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் குரு அதிசாரமும் பெறுகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கு அதிசாரமும் அடைய போறார். கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்களுக்கு தான் வர்றாரு. திரும்ப தன்னுடைய நிலையை மிதுன ராசிக்கு கொண்டு செல்கிறார். இந்த மாதிரியாக அந்த வருட கிரகங்களிலேயே சில ஒரு மாற்றங்கள் ஏற்படும் போது ஒரு 25% கிரகங்கள் தன்னுடைய நிலையை மாற்றி கொண்டிருக்கின்றன. இதுல இருக்கக்கூடிய அந்த 75% இருக்கக்கூடிய அந்த மாதங்கள்ல நம்ம என்ன மாதிரியான ஒரு பலன்கள் இப்ப கிடைக்க போகுது அப்படின்றத ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு திடீர்னு ஏற்பட்ட சில பிரச்சனைகள்னால நம்ம எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்றது ஒரு தடுமாற்றம் இருக்கும். ஒரு தொழில் செஞ்சுட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த தொழில் செய்யும் போது ஒரு 10 வருடம் நல்ல ஒரு ஸ்திரமான ஒரு தொழில் செஞ்சுட்டு அந்த தொழில்ல ஒரு அதல பாதாளத்திற்கு போகும்போது அதனுடைய தடுமாற்றம் அவர்களுக்கு தான், அந்த ராசி என்பவர்களுக்கு தான் அதிகமாக தெரியும். அதனால இப்படி இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் அந்த ஜோதிட ரீதியான ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது கண்டிப்பா கிடைக்க வரும். இந்த பதிவை பாக்குறதுல இருந்து இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ அந்த ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி நம்ம தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். dhanusu rasi அன்பர்களுக்கு இந்த 9 மாதங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குமா? ஏன்னா வருட கிரகங்களினுடைய நகர்வுகள் ஒரு 25% முடிந்த இந்த நிலையில இனி மீதி இருக்கக்கூடிய ஒரு 75% எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது? தனுசு ராசி என்பவர்கள் நிறைய பேர் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டு இருக்குது. நிறைய பேர் சுய வேலையை விட்டுட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. அது எல்லாமே நல்ல மாற்றத்தை நோக்கி நகருமா? அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை நோக்கி உங்களுடைய தொழில்கள்லாம் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கு. சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இப்போ சின்ன சின்ன வாய்ப்புகள் கூட பெரிய அளவுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்கும். நீங்க ஒரு சின்னதா பிளான் பண்ணி ஒரு சின்ன ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சா கூட அதுல நல்ல ஒரு வரவேற்பு அப்படின்றது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட தொழில்ல நல்ல ஒரு வருமான வளர்ச்சின்றது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும். யார் யாரெல்லாம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அடுத்து பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட், வெப் டெவலப்மெண்ட், அடுத்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல சில கோர்சஸ் எடுக்கிறது, இதெல்லாம் வச்சிருக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த 9 மாதங்கள்ல அபரிமிதமான ஒரு ப்ராஃபிட்டபிள் பொசிஷன் அப்படின்றது இந்த காலகட்டம் உங்களுடைய பிசினஸ்ல ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மேனுஃபேக்சரிங் சம்பந்தப்பட்ட தொழில்ல சில சிக்கல்கள், அதாவது உங்களுடைய தொழிலாளிகள் ஏற்படுத்தக்கூடிய சில சிக்கல்கள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான போதுமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத சில பிரச்சனைகள், இது எல்லாமே மேனுஃபேக்சரிங் சம்பந்தப்பட்ட, அதாவது உற்பத்தி செய்யக்கூடிய தொழிலை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரியான சிக்கல்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தேவையான நேரத்துல தேவையான முதலீடு இருக்காது. அந்த அளவுக்கு அந்த இடத்துல சில பிரச்சனைகள் அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. கன்சல்டன்சி, கமிஷன் தொழில், ட்ரேடிங் பிசினஸ், இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்குன்னு உங்களுடைய தொழிலுக்கு ஒரு பிராண்டே அமையறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 9 மாதங்கள் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதுலயும் அந்த குரு அதிசாரம் பெறக்கூடிய அந்த 48 நாட்களுக்கு தொழில் ரீதியான சில முன்னேற்றங்கள் அதிகப்படியாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. வேலை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், அதாவது அரசாங்க உத்தியோகத்துக்காக சில எக்ஸாமினேஷன் எழுதக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுக்கு உண்டான ஒரு போஸ்டிங், அதாவது காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க, இந்த மாதிரியாக அந்த அரசாங்க உத்தியோகத்திற்கு என்னென்ன ஒரு தேர்வுகள்லாம் இருக்கோ அதெல்லாம் UPSC அந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. இதுல அரசாங்க உத்தியோகம் அப்படின்றது 100% உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு வேலை வாய்ப்பா தான் இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு இருக்கு. அதனால யார் யாரெல்லாம் மாணவ பருவங்கள் தேர்வு எழுதிட்டு இருக்கிறீங்களோ நல்ல உங்களுடைய எஃபர்ட்டை போடுங்க. எஃபர்ட்ன்றது இன்னும் ஒரு முக்கியமா இருக்கும். ஆனால் தேர்வு சமயத்துல சில தேவையில்லாத ஒரு நெருக்கடிகள், அதாவது உடல் சம்பந்தப்பட்ட சில சோர்வுகள், அடுத்து படிக்க முடியாம சில தேவையில்லாத பிரச்சனைகள், குடும்பமாக இருந்தது அப்படின்னா அந்த குடும்ப உறவுகள்ல சில பிரச்சனைகள், இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி சில முயற்சிகள் எடுங்க. ஏன்னா உங்களுடைய உபஜயஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால ரொம்ப தைரியமா நீங்க செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த dhanusu rasi என்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால நிறைய முயற்சிகள் இருக்கிற இடத்துல கண்டிப்பான ஒரு சக்சஸ்ஃபுல்லான வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த 9 மாதங்கள் அரசாங்க உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அரசாங்கத்துல வேலை பாக்குறவங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய போஸ்டிங் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதாவது உதாரணத்திற்கு சொல்லணும்னா பஞ்சாயத்து லெவல்ல வேலை பார்த்துட்டு இருந்தவங்க இப்போ கார்பரேஷன் லெவல்ல வேலை பார்க்கறதுக்கு உண்டான ஒரு பெரிய பெரிய போஸ்டிங் எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஒரு சின்ன கீழிடத்துல வேலை பார்த்த ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவங்க உங்களை மேலிடத்திற்கு போடும்போது அதுல ஒரு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு இந்த அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்று அமைப்புகள் அப்படின்றது, பதவி ப்ரமோஷன்றது அபரிமிதமாக இருக்கும். உங்களால கொஞ்சம் கூட நம்பவே முடியாது அந்த அளவுக்கு அந்த ப்ரமோஷன்றது ஆட்பறிக்கக்கூடிய அளவிற்கு, எல்லாருமே பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு அந்த ப்ரமோஷன் அளவுக்கு அதிகமான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு சந்தோஷமான அனுபவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருமண வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த திருமண உறவுல இருக்கக்கூடிய ஒரு பாசம், அந்யோன்யம் எல்லாம் அது எல்லாமே நல்ல ஒரு அமைப்பை தொடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு இருக்க போது. முதல் திருமணத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை. எப்போதுமே இந்த dhanusu rasi என்பர்கள் இந்த திருமண வாழ்க்கையில பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்காது. இருக்கிறது நடக்கிறது நடக்கும் அப்படின்ற மாதிரியாக இருக்கும். ஆனா நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு சில நல்ல விஷயங்கள்லாம் உங்களுடைய திருமண லைஃப்ல நடந்திருக்கும். குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குழந்தை பாக்கியமும் உடனே உடனே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த 9 மாதங்கள் இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக, வேலை சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகள், அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போய் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா தாராளமாக இந்த 9 மாதத்துல நீங்க ட்ரை பண்ணலாம். இது இந்த மாதங்கள் உங்களுக்கு அதற்குண்டான ஒரு நல்ல சாதகமான அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனா கொஞ்சம் லோன் விஷயத்துல மாத்திரம் ரொம்ப கவனமாக இருங்க. எஜுகேஷன் லோன் போட்டு நீங்க போகக்கூடிய இந்த டயத்துல அங்க போய் கரெக்டான கோர்ஸை தேர்ந்தெடுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் இந்த dhanusu rasi என்பர்கள் அந்த படிப்பை தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் தடுமாற்றம் அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால கரெக்டான கோர்ஸ் தேர்ந்தெடுத்து நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதன் மூலமாக ஒரு டெவலப்மெண்ட், நல்ல ஒரு வேலை மாற்றம் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். நிறைய வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடிய இந்த dhanusu rasi அன்பர்கள் வேற இடத்து கண்ட்ரிக்கு நாங்க மாற்றம் செய்யலாமா, எங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் சரியா இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக மாற்றம் செஞ்சுக்கலாம். இந்த 9 மாதத்திற்குள்ளாக நீங்க வேற கண்ட்ரிக்கு வேற நாட்டிற்கோ மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா மாற்றம் செஞ்சுக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு டிரான்ஸ்பர் வந்திருக்கு, உங்களுடைய கம்பெனிலேயே வேற இடத்திற்கு என்னை மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க, வேற நாட்டிற்கு மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க, அதனால நான் என்னுடைய குடும்பத்தை பிரிஞ்சு போறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன், இதை நான் செய்யலாமா இல்ல வேற ரிசைனேஷன் கொடுத்துடலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு ரிசைனேஷன் எல்லாம் கொடுக்க கூடாது. நீங்க எங்க உங்களுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்களோ அந்த இடத்துல போய் எவ்வளவு வருஷமோ அதை செஞ்சுட்டு வாங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6 மாதத்துல இருந்து 1 வருடத்திற்கு தான் அந்த பீரியட் இருக்கும். அந்த பீரியடை நீங்க பெரிய அளவுக்கு மனசுல போட்டு குழப்பிக்காம இருக்க கொடுத்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ ஒரு துரிதமாக முடிச்சுட்டு நீங்க வாங்க. கண்டிப்பாக அதன் மூலமாக நல்ல ஒரு பெரிய அளவுக்கு டெவலப்மெண்ட்ன்றது உங்களுடைய வேலையில காத்துட்டு இருக்குது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல பலன்கள் எப்படி இருக்கும், அடுத்து இந்த 9 மாதங்கள் என்னுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.